வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணு சாரி ஐநூறு ரூபா. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, உங்களுக்காகவே இன்னைக்கு இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் போடுறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கறது சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல ஜார்ஜெட் பூனங்க. ரொம்ப சாஃப்ட், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபா சேம். நீங்க வீடியோல பாக்குற கலர் டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கூட மாறாதுங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. அதனால தான் நம்ம மூணு சாரி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். பாருங்க பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபா. அழகான ஒரு கார்டன் சாரிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. லைட் மைல்டான ஒரு ஆரஞ்சு வித் ரெட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். ரொம்ப சூப்பர், நல்ல பிரீமியமான சாரி. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாயில அடி தூள் கலெக்ஷன்ஸ். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு பிங்க் கலருங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஃபிளவர் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. நல்ல ராயல் ப்ளூ கலர், சின்னதா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு அந்த சாரீஸ்ல. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராதுங்க. நல்லா அழகா இருக்கு சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ப்ரோசா சாரி. எப்பயுமே இந்த கலர் காம்பினேஷன் சூப்பருங்க. குசி ப்ரோசா. இது ஃபுல்லாவே ஒரு சின்ன சின்னதான ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு colour combination. Pink with green colour செமையா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரே வித் பிளாக்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. சாரியோட பல்லு டிசைன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ரோசா சாரில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்னுங்க. பிங்க் கலர் பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரோசா சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாயில சான்ஸே இல்லைங்க மேம். பாருங்க பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் தான் வராது. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க. இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் போட்டுட்டே இருக்கேன். நிறைய என்கொயரி வந்துட்டே இருந்தது. ஸோ உங்களுக்காகவே இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் ஆஃபர் போட்டுட்டு இருக்கேன். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலருங்க. ரொம்ப சாஃப்ட், ரொம்ப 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 சாஃப்ட், அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஃபிளவர் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம் சாரி. ரொம்பவே சாஃப்டா இருக்கு. ரெகுலரா ஆஃபீஸ் போறீங்க இல்ல வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அருமையான இந்த சாரி பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு தக்காளி பிங்க் ப்ரோசா சாரி மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. நல்ல லைட் வெயிட் ப்ரோசால பிளவுஸ் மட்டும் வராது உங்களுக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். அருமையான இந்த சாரி எல்லாமே சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான டார்க் லெமன் எல்லோ கலர்ல ஒரு red colour flower pattern ma'am. Saree super ப்ரோசா sorry மாதிரியே இருக்கு. ஆனா ஆக்சுவலா இது ஒரு ப்ரோசா தான். சாரி வேற லெவல்ல இருக்கு. இதுல பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் தான் வராது உங்களுக்கு. இப்படி காமிக்கும் போதே தெரியும் சாரியோட லென்த் என்ன அப்படின்றது உங்களுக்கு சாரியோட தெரியும். பிளவுஸ் மட்டும் தான் கிடையாதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
சூப்பரான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம். இந்த ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். ஜார்ஜெட்ல இந்த துணியை வந்து அவ்வளோ ஸ்மூத்து. இதுல பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன்ஸ் வந்திருக்கு. பாதி ஒரு டிசைன் வந்திருக்குங்களா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிளெயினா ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுதான் இதோட ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன்ஸ். ரொம்ப சூப்பர். சாரியோட கலர் டிசைன்ஸ் அழகான ஒரு ஆனியன் பிங்க்ல வந்திருக்கு. டிசைனுமே ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு. இதெல்லாம் கட்டினா நல்லா இருக்கும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம். இந்த சாரி பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டே. நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் வேர் பண்ணியிருந்தேன். இதுல இன்னும் ஒரு சாரி சூப்பரான கலர் டிசைன்ஸ் நீங்க பாக்குறதே தான். இங்க ஒரு பேட்ச் ஒர்க் இருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. சென்டர்ல பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன்ஸ். ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் மட்டும் வராது, பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த பேட்ச் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகு சாரி பாருங்க. நான் நல்லாவே காட்டுறேன். ஒரு சாரி தான் வந்திருக்கு. ஸோ பிடிச்சிருக்குன்னா மூணு சாரியா நீங்க செலக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான நேவி ப்ளூ கலர் போன வீடியோஸ்ல போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சாரீஸ் இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர். நல்ல பிரீமியமான சாரி. பிளவுஸ் மட்டும் கிடையாது, பல்லு டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துரும். பாருங்க, சாரியுமே வந்து அவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த சாரி உங்களுக்கு மூணு சாரி ஐநூறு ரூபாயில வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஒரு சாரி வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ் இது. நல்ல பிரீமியம் சாரி. பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க, பல்லு டிசைன்ஸ் வந்துடும். மூணு சாரி ஐநூறு ரூபா. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்ட். அழகான ஒரு வெந்தய கலர் ஒர்க்கு சாரி. இந்த சாரியும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இங்க பாருங்க, பல்லு டிசைன்ஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒர்க் இருக்கு. கலர் சூப்பர். ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க அழகான ஒரு கிரீன் கலர்ல. இந்த சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்திருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலர். இந்த ரெட்ல வரும் இல்லைங்களா, ரெட்டுன்னு சொல்ல முடியாது, மெரூனும் சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு டார்க் சிகப்பு கலர்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு. ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. பிக் பார்டருங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம்ல குட்டி குட்டி ஃபிளவர் போட்டிருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு கனகாம்பர பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில இது ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி இருக்கான்னு. பாருங்க, கீழே வந்து ஒரு கிரீன் கலர்ல, மேல வந்து நேவி ப்ளூ கலர். இது நல்ல அழகான ஒரு ரங்கோலி டிசைன்ஸ் வந்திருக்குங்க. சாரி பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப்ல வேர் பண்ணா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியும் உங்களுக்கு பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலருங்க. நல்ல ஒரு தக்காளி பிங்க் கலர். இது ஃபுல்லாவே ஒரு சிக்கன் ஒர்க் இருக்கு. தட்லே ஒர்க் இருக்கு. Full embroidering work, stone work, patch work. ஒரே ஒரு சாரி தான் இருக்கு. செம்ம அழகா இருக்கு பாருங்க. சாரியில பல்லு ஃபுல்லா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க பேட்ச் ஒர்க்கோட. பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. அருமையான கலர். ஒரு ரெண்டு சாரி டிசைனர் சாரி வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி ஐநூறு ரூபா. இந்த மாதிரி சாரீஸ் வீடியோ ஆஃபர்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.